இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதுமே இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின்னை நல்லா வெள்ளையாக்கி கொடுக்கும். எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் கலரை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட டீட்டெயிலான ஃபுல் வீடியோவை நம்ம சேனல் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து மெயினான ஒரு பொருள் வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச அந்த பவுடரை வந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து மறுபடியும் கூட நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். உளுந்து நம்ம ஸ்கின்னை எந்த அளவுக்கு பிரைட் பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு பார்லர் போயிட்டு வந்தால் எப்படி ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும், ஒரு ப்ளீச்சிங் பண்ணிட்டு வந்தால் அந்த மாதிரி உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. இப்போ இந்த மிக்சியில் வந்து இந்த மாதிரி பவுடர் ஆயிடுச்சு இல்லையா, இந்த பவுடர் கூட ஒரு நல்லா பழுத்த தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து உருளைக்கிழங்கையுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பொருளுமே நம்ம ஸ்கின்னை நல்லா இன்ஸ்டண்ட்டாக க்ளோவாகவும் பிரைட்டாகவும் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மூணு பொருளுமே நல்லா தண்ணி ஒரு சொட்டு கூட ஆட் பண்ணாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இதை வந்து உங்கள் ஃபேஸு, நெக்கு, ஏன் ஃபுல் பாடிக்குமே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி நல்லா வந்து ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நல்லா வந்து ஸ்க்ரப் மாதிரி பண்ணி இங்கே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பாருங்க. அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். நீங்கள் நம்பவே மாட்டீங்க சொன்னால். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே அதோட ரிசல்ட் தெரியும். ஸோ இதோட டீட்டெயிலான ஃபுல் வீடியோ லிங்க்குமே நம்ம சேனலில் இருக்குங்க. நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி ஃபுல் வீடியோ பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.